sweden தலைநகர் ஸ்டாக்ஹோமிலிருந்து ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள சுரங்க நகரமான kiruna இன்னும் நீண்ட நெடிய குளிர்காலத்திலிருந்து மீளவில்லை. உலகின் மிகப்பெரிய இரும்பு தாது சுரங்கத்தை கொண்டிருக்கும் இந்த நகரத்தில் பணிபுரிவதற்காக கடந்த நூறாண்டுகளுக்கு மேலாக மக்கள் இங்கு படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சுரங்கப்பாதை வழியாக பல நூறு மீட்டர் ஆழத்திற்கு நீங்கள் இந்த பகுதிக்குள் காரில் பயணிக்க முடியும். உலகின் மிகப்பெரிய இரும்பு தாது சுரங்கத்தில் சுமார் ஒரு கிலோமீட்டருக்கும் அதிகமான ஆழத்தில் நாம் இருக்கிறோம். இது நிச்சயமாக ஒரு புதிய அனுபவம். ஆனால் சுரங்கங்களில் வழக்கமாக காணப்படும் தூசி நிறைந்த அழுக்கான பனிச்சூழல் இங்கு இல்லை. அப்படியான சூழல் வேறு ஏதேனும் சுரங்கங்களில் இருக்கலாம். ஆனால் sweden அரசுக்கு சொந்தமான எல்கேபி நிறுவனம் இந்த தாது சுரங்கத்தில் பல நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருகிறது. அலெக்சாண்டர் ஃபால்கேட் தொலைவில் இருந்தபடியே சுரங்கம் தோண்டும் இயந்திரத்தை இயக்குகிறார். இங்கு அனைத்தும் கணினியால் இயக்கப்படுகின்றன. இது பார்ப்பதற்கு ஒரு விடுதியின் ஓய்வறையை போல் தெரிகிறதல்லவா? ஆனால் இதுதான் சுரங்க ஊழியர்களின் புதிய பணியிடம். சுரங்கத்தில் தோண்டி எடுக்கப்படும் இரும்பு தாதுக்கள் மற்றும் கனிமங்கள் ரிமோட் கண்ட்ரோலால் இயக்கப்படும் ஜாக் ஹேமர்கள் மூலம் உடைக்கப்பட்டு சுரங்கம் தோண்டும் இயந்திரத்தில் கொட்டப்படுகின்றன.
It does depend if it is a diesel
பொதுவாக இந்த இயந்திரத்தின் மூலம் ஒரு சுற்றுக்கு பதினெட்டு டன்கள் தாதுக்கள் வெட்டி எடுக்கப்படும். தொடர்ந்து இயங்கினால் ஒரு சாதாரண ஷிப்டில் இந்த இயந்திரத்தால் எளிதாக இரண்டாயிரம் டன்கள் வரை வெட்டி எடுக்க முடியும்.
tons per round, so to say. So.
இந்த சுரங்கம் ஸ்வீடனை உலகின் பனிரெண்டாவது மிகப்பெரிய இரும்புத்தாது உற்பத்தியாளராக மாற்றியிருப்பதோடு ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள இரும்பு உற்பத்தியாளர்களுக்கு நம்பகமான விநியோகஸ்தராகவும் அந்நாட்டை உருவாக்கியிருக்கிறது. இதுபோன்ற தானியங்கி மின்சார ரயில்களின் வாயிலாக இரும்பு தாது கொண்டு செல்லப்படுகிறது. இந்த தாதுவில் ஐம்பது சதவீதம் அளவிற்கு இரும்பு இருக்கிறது. இது நன்றாக அரைக்கப்பட்டு பின்னர் சுழலக்கூடிய சூளைகளில் உருக வைக்கப்படுகிறது. இதற்கு நூறு சதவீதம் புதுப்பிக்கத்தக்க மின்சாரம் பயன்படுத்தப்படுவதாக இதை இயக்குபவர்கள் கூறுகின்றனர். மேலும் இங்குள்ள அனைத்து இயந்திரங்களையும் மின்சாரத்தில் இயங்கும் இயந்திரமாக மாற்ற அவர்கள் விரும்புகிறார்கள். இரும்பு தயாரிப்பு நடைமுறையை வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டிற்குள் நூறு சதவிகிதம் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக மாற்றுவதே இவர்களின் நோக்கம். சுரங்க நகரமான கிருணாவிலிருந்து கிழக்கு கடற்கரை நகரமான லூலோவின் பக்கம் இப்போது எல்கேபி நிறுவனம் தன் கவனத்தை திருப்பியுள்ளது. மிகப்பெரிய இரும்பு தாது உற்பத்தியாளரான இந்நிறுவனம் ஏற்கனவே மற்ற தொழில்துறை பங்காளிகளுடன் இணைந்து ஒரு ஹைபிரிட் எஃகு ஆலை திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. இத்திட்டமானது ஹைட்ரஜனை பயன்படுத்தி இரும்பு துகள்களிலிருந்து எஃகை பிரித்தெடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் கார்பன் உமிழ்வு இல்லாத இரும்பை உற்பத்தி செய்யும் வணிகத்தில் நுழையவும் எல்கேபி நிறுவனம் உத்தேசித்துள்ளது.
இத்திட்டத்தின் வாயிலாக எல்கேபி நிறுவனத்தின் மதிப்பு மேலும் அதிகரிக்கும். கடந்த ஆண்டு மட்டும் இந்திய மதிப்பில் சுமார் பனிரெண்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாயை இந்நிறுவனம் லாபமாக ஈட்டியுள்ளது. மேலும் பூமிக்கடியில் காணப்படும் அரிய படிமங்கள் இதற்கு அருகிலேயே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனால் இப்போது பழைய சுரங்க நகரத்திற்கு அடியில் உள்ள வளமான இரும்புத்தாது படிமங்களை எடுப்பதற்கு தேவையான வழிவகைகள் இங்கு செய்யப்பட வேண்டும். இத்திட்டத்திற்காக சுமார் ஆறாயிரம் பேர் இங்கிருந்து இடம்பெயர வேண்டும். சுரங்க கட்டுமானத்திற்கு சுமார் பத்தாண்டுகள் ஆகும் என்பதால் நகரத்தின் கண்காணிப்பாளர் முன்கூட்டியே அதற்கான திட்டங்களை வகுத்து அங்குள்ள குடியிருப்பு வாசிகளிடம் அவர்களுக்கு என்ன தேவை என்பதை கேட்டறிந்தார்.
We asked the inhabitants, what do you lack in the new, uh, in the old city, and what do you want in the new city?
பழைய நகரத்தில் உங்களுக்கு என்ன குறை இருந்தது, புதிய நகரத்தில் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்பதை நாங்கள் அவர்களிடம் கேட்டோம். அதில் மிக முக்கியமாக பழைய நகரத்தில் கடை வீதிகள் இல்லை என பலர் கூறினார்கள்.
So one thing was like uh, a more defined shopping area, because we didn't have any like shopping street before.
ஆனால் புதிய நகரத்தில் நிறைய கடைகள் உள்ள புதிய கடை தெருவில் நான் இப்போது நிற்கிறேன்.
So here I'm standing on the new shopping street and a lot of stores here.
அதே போல இந்த பகுதி இயற்கையாக இருக்க வேண்டும் என மக்கள் விரும்பினார்கள்.
And they also wanted to have more nature, because nature is very important for Kiruna.
ஏனெனில் கிருணாவுக்கு இயற்கை மிகவும் அவசியமானது.
பழைய நகரத்திலிருந்து டஜன் கணக்கான பாரம்பரியமான மர வீடுகள் புதிய kiruna நகரத்திற்கு ட்ரக் மூலம் இழுத்து செல்லப்படுகின்றன. புதிய நகரத்திலும் இவர்கள் பழைய அடையாளத்துடன் தான் வாழப்போகிறார்கள். ஆனால் பழைய நகரத்திற்கடியிலிருந்து விலைமதிப்பற்ற இரும்பு தாது வெட்டி எடுக்கப்படுவதால் ஏற்கனவே அந்த நகரம் மெல்ல அழிய தொடங்கிவிட்டது.